ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி செய்யணும்னு பார்ப்போம். இது வந்து டிஃபன் குருமாங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் எல்லாம் பார்த்துக்கலாங்க. 2 வெங்காயங்க, பாதி பூண்டு, ஒரு இன்ச்சி அளவுக்கு இஞ்சி, 8 பச்சை மிளகாய், 8 தக்காளிங்க. இது கொத்தமல்லி கொஞ்சம் வச்சிருக்கேங்க, சோம்புங்க, தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையானது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதுல பாதி எண்ணெய் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பாதி வேகிற அளவுக்கு நம்ம வதக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு அந்த கொத்தமல்லியும் இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணுங்க. இதை ஆற வச்சு நான் அரைச்சிட்டு திரும்ப வரேங்க. எல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ வந்து இதை எப்படி செய்யணும்னு பார்ப்போங்க. இதில் எண்ணெயை போட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த பட்டை லவங்கம் சேர்க்கணுங்க. கடுகு ஆட் பண்ணுங்க. கடுகு வெடிச்ச உடனேங்க இந்த வெங்காயம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்புலாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதுல இருந்து கொஞ்சம் பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த தாளிக்கும் போது நம்ம இதில் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லா வாசனையா இருக்குங்க. அது நல்லா வதங்கின உடனே நம்ம வெங்காயம் இதில் ஆட் பண்ணுங்க. நான் எப்பவுமே எண்ணெய் கம்மியாக தாங்க சேர்ப்பேன், ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்க மாட்டேன். இது நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்க விழுது இதில் ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணுங்க. நான் சொல்லத்துக்கு மறந்துட்டேன். இது கொஞ்சம் நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொச்சிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரைச்ச தேங்காய் விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாங்க. இதில் நம்ம பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து அரைக்கும் போது 8 பச்சை மிளகாவும் இப்போ வதக்கும் போது 2 பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். மொத்தம் 10 பச்சை மிளகாய் போட்டிருக்கோங்க. அதனால காரம் இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம தேங்காய் ஊற்றிருக்கோம். அதனால இது நல்லா சிக்கன் குருமா மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லா டிஃபனுக்கும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் சாப்பாட்டுக்கு இது நல்லா இருக்காதுங்க. ஒன்லி டிஃபன் குருமா தான் இது. இது நல்லா கொதிக்கிட்டோங்க. கொச்சோன்னே நம்ம வந்து பார்ப்போங்க. குருமா நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேங்க. சுவையான டிஃபன் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. அருமையான டிஃபன் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends.